one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம உண்ணும் உணவு, உடுக்கும் உடை இதெல்லாம் நம்ம எப்போ வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் ஒரு வீடு கட்டணும்னா ஒரு நல்ல மனை கிடைக்கணும். அந்த வீடு வாஸ்து சாஸ்திரப்படி எப்படி நம்ம கட்டலாம் அப்படின்ற சில டிப்ஸுகளை மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இந்த வீடு கட்டுறதுக்கு எந்த மாதிரி மனைகளை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றத சொல்லுங்கள் சார்.
வீடு கட்டுறது அப்படிங்கிறது ஒன்று, மனைகளை முதல்ல தேர்வு செய்கிறதுன்னு ஒன்று, அதுக்கப்புறம் வாடகை வீட்டில் இருக்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, மூணு இருக்கு இல்லையா. இப்போ எல்லாராலையும் எல்லாம் பண்ணிக்க முடியாது. இப்போ நீங்கள் சாப்பாடு வேணும்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடுங்கிறது எந்த ஹோட்டலில் வேணாலும் வாங்கிக்கலாம் நீங்கள். இன்றைக்கெல்லாம் ஈஸியாக போயிடுச்சு. அது மாதிரி ஒரு கார் வாங்குறதுனா கூட டக்குன்னு வாங்கிக்கலாம். ட்ரெஸ், நம்ம அடிப்படை தேவைகள் என்னென்ன சொல்கிறோம்? உண்ணும் உணவு, உடுக்க உடை, இருக்க இடம்னு சொல்கிறோம். இந்த உண்ண உணவும் உடுக்க உடையும் நீங்கள் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இருக்க இடம் இருக்குல்ல, இது ஒரு நாளில் உங்களால் முடிவு பண்ண முடியாது. நீங்கள் சாதாரண வாடகை வீட்டுக்கு போகணுன்னா கூட அது ஒரு 4-5 தட்டில் ஏறி இறங்கி பேப்பர்லலாம் பார்த்து நெட்லலாம் பார்த்து விசாரித்து கன்ஃபார்ம் ஆகி எல்லாம் போகிறதுக்கு நாளாயிடும். அப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இப்போ லாட்ஜுன்னா ஒரு நாள் அரை நாள் ஹோட்டலில் புக் பண்ணி போகிறோம், அது கணக்கில். வீடு அப்படின்னும்போது ஒரு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் தங்கியிருக்கிற இடம். அப்போது ஒரு வீடு வந்து உங்களுக்கு உடனே அமைஞ்சிடவே அமைஞ்சிடாது. அப்படி அமைஞ்சாலும் அந்த வீட்டில் உள்ளவங்க நிறைவாக இருக்கணும் இல்லையா? இது போல் பல விஷயங்கள் இருக்குது. ஜோதிடத்தை பற்றி நம்ம பேசும்போது இந்த வாஸ்து அப்படிங்கிற ஒரு டாபிக் தான். இப்போ வந்து வாஸ்துன்னா அது இன்றைக்கி ஒரு பெரிய விஷயமாக எல்லாமே பேசிகிட்டு இருக்கோம். உண்மையிலே பெரிய விஷயந்தான், சின்ன விஷயங்கள் கிடையாது. இப்போ ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா அவங்களே அந்த வாஸ்துவை தெரிஞ்சிக்கலாம். அதாவது அடிப்படைங்கிறது என்றைக்குமே மாறாது, அப்ளைடுங்கிறது தான் மாறும். அது வந்து நம்ம இதில் அதை வச்சுக்கலாம், அதெல்லாம் அடுத்த கட்டத்தை விட்டுடுங்க. ஜென்ரலாக வாஸ்து அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறோம், ஒரு நம்ம அந்த பஞ்சபூதங்களால் உருவானது தானே உலகம். என்னென்னது?
நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
நீர், நிலம், இந்த 5 பூதங்களால் உருவானது தானே உலகம். உடலும் அதானே. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில். இந்த உலகம்ங்கிறதே பார்த்திங்கன்னா தொல்காப்பியத்தில் இந்த பஞ்சபூதங்கள் கலந்த மயக்கம்தான் உலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கடலில் ஆரம்பித்து மண்ணில் எல்லாத்துலேயுமே எல்லா பொருள்களுமே இந்த 5 பூதங்கள் தான் இருக்குது. அப்போ இந்த 5 பூதங்கள்னால் காற்று, நெருப்பு, நம்ம இடத்துல உடம்புல சூடுன்னு எடுத்துக்கிறோம், அந்த இடத்துல நெருப்புன்னு எடுத்துக்கலாம், நீர், நிலம், அப்புறம் வெளி, திறந்த வெளி, ஆகாயம், இப்போ வாயு எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா இந்த 5 விஷயங்களையும் எப்படி கரெக்டாக பேலன்சிங் பண்ணுறது? இந்த உடம்புல நம்ம சொல்கிறோம் இல்லையா, வாதம், பித்தம், சிலேட்டுமம்னு சொல்கிறோம்ல. திருக்குறளில் என்ன சொல்கிறாங்க? மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலி எண்ணிய மூன்று அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ வாதம், பித்தம், சிலேட்டுமங்கிறத 3 வந்து உடம்புல பேலன்ஸாக இருக்கணும். இப்போ நாடி பிடிச்சி பார்க்குறது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த நாடி பிடித்து பார்த்தலுங்கிறது வந்து அலோபதி மருத்துவம் கிடையாது. நிறைய பேர் பல இடங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம நாட்டு இயற்கை வைத்தியம். இந்த நரம்புகள், இந்த நாடிகளை தொட்டு பார்த்துட்டு இதோட அந்த இயக்கம், இதை சீரமைப்பை வச்சு உடம்புல என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து மருத்துவர்களே கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க.
ஆமாம், பழங்காலத்தில் பாட்டிகளை கூட சாதாரணமாகவே நாடி பிடிச்சி பார்ப்பாங்களே, அப்படின்னா அது இயற்கை
இருக்குது. இப்போ ஆங்கில மருத்துவத்தில் ஸ்டெத்தஸ்கோப் தான், அதை வச்சு தான் அவங்க பார்ப்பாங்க. இது மாதிரி ஒரு வீட்டில் வந்து நீங்கள் நிறைவாக இருக்கணும்னா, இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ காலையில் சூரியன் வந்து கிழக்க உதிக்குது, மேற்க வந்து அஸ்தமனம் ஆகிடுது, மறையுது. அப்போது காலை வெயில் எப்படி இருக்கும்? காலை வெயில் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த பக்கம் மேற்கு பக்கம் திரும்பிடும். அப்போ மேற்கு பக்கத்துலேருந்து அந்த ஒளியோட தாக்கம், அந்த வெப்பத்தோட தாக்கம் இருக்குல்ல, அப்போ மேற்கு பக்க சுவர்கள் அது தாங்கும்போது பில்டிங் என்ன பண்ணும், அந்த சூடை உள்வாங்கி திரும்ப வீட்டுக்குள்ளார இறக்கும் இல்லையா? அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பக்கத்தில் மரங்களை நிறையா நட்டு வைக்க சொல்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு வந்து எனர்ஜி வரும். எனர்ஜின்னா இந்த இடத்துல ஏதோ கடவுள் எனர்ஜின்னு எடுக்க வேணாம், அந்த பஞ்சபூதங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி இந்த பக்கம் வரும்போது அது எங்கே வருதுன்னா தாழ்வான பகுதிகள் வழியாக சீக்கிரம் வந்துடுது. அப்போது வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் எப்போதுமே தாழ்வாக இருக்கணும், திறந்த வெளிகள் இருக்கணும். ஏன்னா வீட்டுக்கு அது வந்து எனர்ஜி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்த போய் வந்து அடைச்சி வச்சுக்கக்கூடாது.
சார், நம்ம எடுத்த உடனே பார்க்க போனோம்னா என்ட்ரன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அது எப்படி அமையணும், அதே மாதிரி பெட்ரூம், கிச்சன் எல்லாமே, செல்ஃபு, ஜன்னல் இதெல்லாம் எந்த மாதிரிலாம் அமையணும் சார்? இந்த சாதாரண மக்கள் தெரிஞ்சுக்கிற வகையில் சொல்லுங்கள் சார்.
வாஸ்துனாலே 4 திசை 4 மூலை, அவ்வளோதான். இதை தவிர நீங்கள் இது எது எது எப்படி இப்படி இருக்கணுங்கிறதான் கணக்கு. இப்போ நம்ம பேசுகிறது வந்து நம்மளோட மேதாவியோ நம்ம எல்லாத்தையும் காமிச்சிக்கிறது இல்லை. சாதாரண மக்கள் அதுக்கு ஒரு ஆளை கூப்பிடும்போது அவர் சரியாக பார்க்குறாரா என்னன்னு கூட தெரியாது இல்லை. சரியாக பணம் கொடுத்து கூட நல்லா வாஸ்து கன்சல்டண்ட்டாக கூட கூட பார்த்துக்கிட்டோம், அவர் சொல்கிறது சரிதானான்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக நமக்கு ஒரு அடிப்படை நாலேஜ் தேவைப்படுதுல்ல. அப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய, என்ன சொல்லப்போனால் நம்ம குறிப்பிட்ட நம்ம நேயர்கள்லாம் நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்கல்ல, அவங்க இந்த விஷயத்தை எடுத்துக்கணுங்கிறதுக்காக நம்ம இந்த சொல்லுவோம். 4 திசைகள் இருக்குது: கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. அதே போல் 4 மூலைகள் இருக்குது: வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு. இந்த 4 மூலைகள். இந்த 4 மூலைகளையும் 4 திசைகளையும் ஒரு வீட்டில் எந்தெந்த எனர்ஜி எங்கெங்கே இருக்கணுங்கிறது தான் வாஸ்து சொல்லிட்டோமா? அப்போ கிழக்கும் வடக்கும் எப்போதுமே திறந்த வெளிகள் அதிகமாக இருக்கணும். ஜன்னல்கள் அதிகமாக வைக்கலாம், கதவுகள் அந்த இடத்துல வச்சுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அப்போ தெற்கும் மேற்கும் உயரமாக இருக்கணும், அடைபட்டு இருக்கணும். இதுதான் வந்து இதில் வந்து அடிப்படை தத்துவம். இப்போ ஒரு ஒரு மூலைகளை பிரிக்கிறோம்ல, வடகிழக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்கிறோன்னா தண்ணீர் சம்மந்தப்பட்ட ஒரு மூலை, ஈசானியம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வடகிழக்கு. வடகிழக்கு பார்த்திங்கன்னா வடக்க ஓட்டின கிழக்கும் சரி, கிழக்க ஓட்டின வடக்கும் சரி, கார்னர் தானே. இது வந்து எப்போதுமே தாழ்வாக இருக்கணும். கீழே பள்ளம் வெட்டி தண்ணி எடுத்துக்கலாம். தென் வாட்டர் சோர்ஸ் மட்டும் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாட்டர் சோர்ஸ் மட்டும் அங்கே இருக்குன்னா கிரவுண்ட் வாட்டர் வச்சுக்கலாம். ஓவர் டேங்க் இருக்கு இல்லையா, அது அந்த இடத்துல இருக்கக்கூடாது. பள்ளம் சார்ந்த பகுதிகள், தாழ்வான பகுதிகள், நுழைவாயிலுக்கு, ஒரு வீட்டோட நுழைவாயிலுக்கோ எந்த ஒரு நிறுவனத்தோட நுழைவாயிலுக்கோ இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. வடக்கு பார்த்த வடகிழக்கோ கிழக்கு பார்த்த வடகிழக்கோ எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த இடத்த அடைச்சி வைக்கக்கூடாது. அந்த இடத்துல ஓவராக வெயிட் ஏற்றி வைக்கக்கூடாது. அந்த இடத்துல அந்த மாதிரி முள்ளுலாம் போட்டு வைக்கக்கூடாது. மெயினாக அது சொல்லுவாங்க, முள்ளெல்லாம் போட்டு வச்சுருவாங்க, பெரிய மரத்தை வச்சுருவாங்க அந்த இடத்துல போய். அது என்ன சொல்கிறாங்கன்னா வீட்டுக்கு கிடைக்கக்கூடிய சரியான எனர்ஜி எல்லாத்தையும் அது தடுத்துரும். அப்போது வடக்கும் கிழக்கும் இடைவெளியோடு இருக்கணும், ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கணும். ஒரு மனையை வாங்கி வீடு கட்டினா கூட கேப் விடுறது வந்து வடக்குலேயும் கிழக்குலேயும் வந்து கேப் விட்டுடணும். இது மெயினாக பார்க்க வேண்டியது. 4 மூலைகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மூலை வந்து தண்ணீர் சம்மந்தப்பட்ட மூலைகள், தண்ணி வைக்கலாம் வீட்டில், பூஜை அறைகள் வச்சுக்கலாம். சில நேரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த செப்டிக் டேங்கு கூட அங்கே இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதே போல் வெளியிலேருந்து மெட்ரோ வாட்டர் எடுக்கிறோம் இல்லையா, கிணறு, போர்வெல், இது எல்லாத்துக்கும் ஆப்ஷனலான மூலை வந்து வடகிழக்கு மூலை, அவ்வளோதான். கிணறு தோண்டினாலும் சரி, போர்வெல் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை வாட்டர் பாண்டி எதாக இருந்தாலும் வந்து அந்த இடம் சரியான இடம். அந்த இடத்துல அதுக்கு எதிரான நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொண்டு வைக்கக்கூடாது. அப்போ அந்த இடத்துல போய் வடகிழக்கில் போய் சமையலறை வைக்கக்கூடாது. எலக்ட்ரிசிட்டி மீட்டர் பாக்ஸ் எல்லாம் அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கக்கூடாது. டிரான்ஸ்ஃபார்மர் அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு வருது இல்லையா, அந்த அதெல்லாம் ஃபயர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தானே, அதை கொண்டு போய் அங்கே வைக்கக்கூடாது. இதுதான் மெயினாக தெரிஞ்சுக்கணும். அடுத்து தென்கிழக்கு மூலை இருக்கு இல்லையா, இந்த தென்கிழக்கு மூலை பார்த்திங்கன்னா மேக்சிமம் சின்ன வீடோ பெரிய வீடோ, சாதாரண ஏழைகள் வீடோ பணக்காரங்க வீடோ, இந்த சமையல் அறைங்கிறது மட்டும் எப்போதும் பார்த்திங்கன்னா கூடுமான வரைக்கும் அது தமிழ்நாட்டில் எல்லாருமே அந்த தென்கிழக்கு மூலையில் வச்சுருவாங்க. சமையலறையை வந்து தென்கிழக்கு மூலையில் வைக்கிறது மட்டும் இல்லை, அது எந்த பக்கம் பார்த்து சமைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ நீங்கள் நிச்சயமாக கிழக்கு பார்த்து தான் சமைக்கணும் இல்லையா? அந்த இடத்துல கொண்டு போய் அது வந்து ஃபயர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல போய் நெருப்புக்கு எதிரான வாட்டர் கொண்டு போய் அங்கே வச்சிடக்கூடாது. அப்போ அந்த இடத்துல டேப் வைக்கக்கூடாது, அந்த இடத்துல போர்வெல்ல தோண்டக்கூடாது, அந்த இடத்துல கிணறு தோண்டி வைக்கக்கூடாது. இப்போ புரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? எதுக்கு எதிரான வேலையை எதுவும் செய்யக்கூடாதுங்கிறது தான் இதில் கணக்கு. அப்போ அந்த இடத்துல கிச்சன் வைக்க முடியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா?
சில இடங்களில் நம்ம வசதிப்படாது. அந்த மாதிரி கிச்சன் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அதுக்கு நேர் எதிர் திசை எது? தென்கிழக்குக்கு நேர் வடமேற்கு வரும் இல்லையா?
வடமேற்கு.
வடமேற்கில் கிச்சன் வச்சுக்கலாம். ஒரே ஒரு ஆப்ஷன் கிச்சனுக்கு அங்கே வச்சுக்கலாம். ஆனாலும் சமைக்கும்போது கிழக்கு பக்கம் பார்த்து சமைக்கிற மாதிரி அந்த கிச்சனை வச்சுக்கணும். அந்த பக்கம் திரும்பி மேற்கு பார்த்து சமைக்கிற மாதிரி வச்சுக்கூடாது. இங்கே இல்லாத பட்சத்தில் அங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுக்குறான். அப்போ இந்த கிச்சன் வைக்கக்கூடிய இடத்துல தண்ணி வைக்கக்கூடாது, போர்வெல் வைக்கக்கூடாது, தண்ணி பாட்டில் வைக்கக்கூடாது. சமையல் அறையிலே பார்த்திங்கன்னா சம்பு வைப்பாங்கல்ல, இந்த சம்பை வந்து அந்த பக்கம் வைக்கக்கூடாது, தெற்கு பக்கம் லெஃப்டில் தான் வைக்கணும், வடகிழக்கு மூலையை ஒட்டி தான் வைக்கணும்.
ஆமாம்.
அங்கே போய் என்ன பண்ணுவாங்க, தென்கிழக்கு மூலையில் போய் சம்பை வச்சுட்டு ஸ்டவ் அந்த பக்கம் தள்ளி வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. அதெல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சூழ்நிலை அந்த இடத்துல தண்ணி வைக்கக்கூடாதா? அப்போ அந்த சமையல் அறையிலே வடகிழக்கு மூலை ஒன்று வரும்ல, அந்த இடத்துல தான் தண்ணி வர சோர்ஸை வச்சுக்கணும். இது ரொம்ப பார்க்க வேண்டியது ஒன்று. இதுக்கு மேலே கிச்சனில் என்ன கேட்க முடியும்? இந்த சமையலுக்கு தேவையான அரிசி, காய்கறி இதெல்லாம் விற்பாங்க இல்லையா?
பருப்பு.
அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து சொல்லும்போதே கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் வெயிட் ஏற்றக்கூடாதுன்னு ஒன்று சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ அந்த இடத்துல வைக்கக்கூடிய அலமாரி ஷெல்ஃபெல்லாம் எந்த பக்கம் வைக்கலாம்? தெற்கு வைக்கலாம் அல்லது மேற்கு வைக்கலாம்.
மேற்கு வைக்கலாம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக வடக்குலையும் கிழக்குலையும் வச்சு வெயிட்டை ஏற்றுவாங்க. அது மாதிரி லாஃப்ட் இருக்கு இல்லையா, பரன், அந்த இடத்துல ஏதாவது வச்சுப்பாங்க. அரிசி மூட்டையை வாங்கிட்டு வந்து மேலே ஒரு மூட்டையை போட்டு வச்சுப்பாங்க, ஏதாவது இந்த போட்டு வச்சு இதெல்லாம் வைக்கிறாங்கல்ல.
வெயிட்டு.
இதை மாதிரி இந்த லாஃப்ட்டையும் அதே மாதிரி வெயிட்டு ஏற்றுறது, ஓப்பன் வைக்கிறது, இது ரெண்டுமே கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் வெயிட்டு ஏற்றக்கூடாது. இந்த அலமாரிங்கிறது வந்து கிழக்கு பக்கம், ஏன்னா அலமாரியில் போய் இந்த ஷெல்ஃபில் தான் நம்ம பொருளை வைப்போம்ல, அது வெயிட் ஏற்றுறது தானே, அதுவும் கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் இருக்கக்கூடாது. பரனும் அதே மாதிரி தான், தெற்கு பக்கமோ மேற்கு பக்கமோ தான் இருக்கணும்.
மேற்கு பக்கம்.
ஷெல்ஃபும் தெற்கு பக்கமோ மேற்கு பக்கமோ தான் இருக்கணும். ஆனால் ஜன்னல் அப்படின்னு வரும்போது வடகிழக்கில் வைக்கலாம் ஜன்னல், கதவு வைக்கிறோம். இங்கே வரும்போது தெற்கை ஒட்டிய தென்கிழக்கு பகுதி கிச்சன் அப்படி நம்ம கிழக்க பார்த்து சமைச்சோம்னா நம்மளோட ரைட் சைடு இருக்குல்ல அந்த கார்னர், அதை ஒட்டி வந்து இது வச்சுக்கலாம், தெற்கை ஒட்டின வழி வச்சுக்கலாம். இது இந்த இடத்துல தண்ணீர் வைக்கக்கூடாதுங்கிறோம். அதே போல் அடுத்த மூலை வந்து தென்மேற்கு மூலை இல்லையா, கன்னி மூல கணபதியே போற்றிங்கிறோம்ல, கன்னி மூலைன்னு அதுக்கு ஒரு பேர் உண்டு. அதனால தான் அந்த இடத்துல வைக்கிற விநாயகருக்கு கன்னி மூல கணபதினு பேருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் வந்து படுக்கை அறைக்கு ரொம்ப ஆப்டான இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சில இடங்கள் இருக்குது. அந்த இடம் வந்து எப்போதுமே கொஞ்சம் மேடாக தான் இருக்கணும். கிழக்கை விட அது கொஞ்சம் மேடாக இருக்கலாம், உயரமாக இருக்கலாம். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல தென்மேற்கு மூலையில் தான் ஓவர் டேங்க் இருக்குல்ல, தண்ணி மேல்நிலை தொட்டி, நீர்த்தேக்க தொட்டியை கொண்டாந்து அந்த இடத்துல வச்சுக்குவாங்க. ஸோ அந்த இடத்துல வெயிட் ஏற்றணும். அதுக்கு நேர் ஆப்போசிட் நார்த் ஈஸ்ட்டு வெயிட்டே இருக்கக்கூடாது. அப்போ வைக்கலாம். பெட்ரூம் வந்து மேக்ஸிமம் அந்த பக்கம் வச்சுக்குவாங்க. அது வந்து ஆப்டான இடம் பெட்ரூம் வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது. இப்போ நம்ம 3 மூலையை முடிச்சிட்டோம் இல்லையா?
சார், இப்போ சமையலறையை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சமையலறை தென்கிழக்கில் இருக்கணும், தென்கிழக்கு அந்த மூலை அமையலைன்னா வடமேற்கில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதே மாதிரி பெட்ரூமுக்கு அந்த இடம் அமையலைன்னா வேறு எந்த இடத்துல வைக்கலாம் சார்?
அந்த பக்கம் தான், மேற்கு பக்கத்தை தான் ஒட்டி வச்சாகணும், வேறு வழியில். அந்த பக்கம் வந்து ஆப்டான திசை. அது என்ன சொல்கிறோம், அது மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னு பேர். ஒரே ஒரு பெட்ரூம் இருக்கிறவங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம், ஸ்டூடெண்ட் பெட்ரூம் எல்லாம் ஒன்று தானே.
எல்லாம் ஒன்று தான்.
அதனால் அது மேக்ஸிமம் ஆப்ஷன் வந்து அந்த பக்கம் கொடுக்குறாங்க. அதே போல் ஒரு நிறுவனத்தோட பொருட்கள் இருக்கு இல்லையா, அதை கூட அந்த இடத்துல வைக்க சொல்கிறாங்க. அந்த ஹெவி மெஷினரிஸ் இருக்குல்ல, ப்ரொடக்ஷன் யூனிட்டு, அதை அந்த பக்கத்தில் வைக்க சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே அந்த இடத்துல வெயிட் ஏற்றணும் இல்லையா? அப்போ பெட்டுங்கும்போது அந்த இடத்துல போய் படுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு வெயிட் ஏறுது இல்லையா?
வெயிட்டு
பெட்ரூம் பீரோவில் எங்கே வைப்போம்? மேக்ஸிமம் பீரோவை தனி ரூமில் வைக்க மாட்டோம், மேக்ஸிமம் பெட்ரூமோட ஒட்டி தான் இருக்கும்.
பெட்ரூமில் தான் ஒட்டி வைப்போம்.
நான் சொல்கிறது ஒரு middle class family, lower middle class family வசிக்கிற இடம். அப்போ பீரோ வைக்கும்போதே என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீரோ வந்து அந்த கன்னி மூலைன்னு சொல்கிறோம்ல, தென்மேற்கு மூலையில் தான் வைக்கணும். அது ஒன்று வந்து வடக்க பார்த்துருக்கணும், அப்படி இல்லைன்னா கிழக்க பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஓனர் வந்து சாதாரண கடையில் கல்லாப்பட்டி வச்சா கூட அப்படி தான் வைக்கணும். அப்போ வீட்டு அதான் வைக்கணும். அப்போ தென்மேற்கு மூலையில் தான் பீரோவை வைக்கணும். அப்போ பெட்ரூமுக்கு பீரோவுக்கு எல்லாமே வைக்கிறதுக்கு அதுதானே ஆப்டான இடம். உங்கள் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா தெற்கும் மேற்குள்ள தானே வெயிட் வைக்கிறோம். பீரோவும் ஒரு வெயிட் தானே.
ம் ம்
பீரோவுக்கு பதில் ஷெல்ஃபு கூட அந்த இடத்துல வச்சுக்கலாம் இல்லையா? ஷெல்ஃபில் வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம் இல்லையா? இதெல்லாம் கரெக்டாக பார்க்கணும். குறிப்பாக பணப்பெட்டி, நகைப்பெட்டிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்மேற்கு மூலையில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த 3 மூலை, இந்த 4 மூலைங்கிறது அதை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த மூலை அப்படியே 4 இதுவும் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அப்படி வரும்போது இதுக்கு வந்து நைருத்தி மூலைன்னு பேர், வடமேற்கு. அந்த இடம் வந்து அதை விட கொஞ்சம் குறைவாக வச்சுக்கலாம், அவ்வளோதான். இது 4 பாயிண்டில் வந்து அதுதான் ரொம்ப லாஸ்ட்டு பாயிண்ட்டாக வருது. அப்போது 4 திசைகளை பார்த்துட்டோம். இப்போ வழியை பற்றி கேட்டிங்க, ஒரு வீட்டுக்கும் ஒரு ரூமுக்கும் எந்த இடத்துல வழி இருக்குன்னா 4 பக்கமும் வழி வைக்கலாம். ஆனால் 4 பக்கத்தில் எந்த இடம், இப்போ ஒரு நீங்கள் வந்து இப்போ கிழக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கை ரெண்டாக பிரிக்கணும். உங்கள் வீட்டில் வந்து கிழக்க வந்து 20 அடி இருக்குன்னா கிழக்கு அப்படியே ரெண்டாக பிரிச்சிங்கன்னா இதில் 10 அடி வந்து தெற்க ஒட்டுனா தென்கிழக்காக போயிடும் இல்லையா?
ஆமாம்,
இந்த 10 அடி வந்து வடக்க ஒட்டுனா வடகிழக்காக போயிடும்ல.
வடகிழக்கு போயிடும்.
இந்த வடகிழக்கு வடக்க ஒட்டுனா வடகிழக்கு பகுதி மட்டும்தான் என்ட்ரன்ஸ் வைக்கிறதுக்கு வசதியான ஆப்ஷன்.
என்ட்ரன்ஸ் வைக்கலாம்.
இது கிழக்கு திசையாக இருக்கிற பட்சத்தில். மேற்கு திசையாக இருக்கிற பட்சத்தில் தென்மேற்கு திசையில் தெற்கு பகுதியிலையோ மேற்கு பகுதியிலையோ கண்டிப்பாக என்ட்ரன்ஸ் வைக்கவே கூடாது. வீடாக இருந்தாலும் தோட்டமாக இருந்தாலும் அலுவலகமாக இருந்தாலும் ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் தென்மேற்கு மூலையில் தெற்க ஒட்டுன மேற்கு மூலையோ மேற்க ஒட்டுன தெற்கு மூலையில் கண்டிப்பாக என்ட்ரன்ஸ் வைக்கவே கூடாது. இந்த 4 மூலைகளில் என்ட்ரன்ஸே வைக்கக்கூடாத மூலை அதுதான். அப்போ அந்த இடத்துல போய் நீங்கள் ஜன்னலும் வைக்கக்கூடாது, கீழே தாழ்வாகவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
என்ட்ரன்ஸ் வந்து தாழ்வு.
அக்னி மூலைன்னு சொல்கிறோம்ல, தென்கிழக்கு. அப்போ தென்கிழக்கில் கிழக்கு பக்கமாக வாசல் வைக்கக்கூடாது. தெற்கை ஒட்டிய கிழக்கு இருக்கு இல்லையா, அதில் வைக்கக்கூடாது. ஆனால் கிழக்கை ஒட்டிய தெற்கில் வைக்கலாம். கிச்சனில் நீங்கள் நின்று சமையல் செய்யும்போது நீங்கள் நேராக பார்க்குறது வந்து கிழக்கு தானே, அந்த இடத்துல வைக்கக்கூடாது என்ட்ரன்ஸு. உங்கள் ரைட் சைடு இந்த பக்கம் திரும்புதில்ல, கிழக்கை ஒட்டின தெற்கு பகுதி, அங்கே வச்சுக்கலாம். அதே போல் அந்த பக்கம் போனீங்கன்னா மேற்கை ஒட்டின தெற்கு, தெற்கை ஒட்டின மேற்கு, இந்த மூலை இருக்குல்ல தென்மேற்கு மூலை, இதில் ரெண்டு பக்கமுமே என்ட்ரன்ஸ் வைக்கக்கூடாது. அடுத்து வடமேற்கு மூலையில் வந்துட்டிங்கன்னா வடமேற்கு மூலையில் மேற்கு பார்த்த வாசல் மட்டும் வைக்கலாம், இந்த பக்கம் வாசல் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து மெயினாக என்ட்ரன்ஸை பற்றி புரியும். இது வந்து ஒரு ஒரு அறைக்கும் பொருந்தும், சமையலறைக்கும் பொருந்தும், பெட்ரூமுக்கும் பொருந்தும், ஹாலுக்கும் பொருந்தும், வீட்டோட தலைவாசலுக்கும் பொருந்தும்.
பெட்ரூமுக்கும் பொருந்தும்.
இதுதான் என்ட்ரன்ஸ் வைக்கிற முறை. கழிவறை குளியலறைகள் இருக்குல்ல, இது மேக்சிமம் கார்னரில் இல்லாமல் இருக்கிறது நல்லது. பார்த்திங்கன்னா வடமேற்கு தென்மேற்கு இருக்குல்ல, இது ரெண்டும் சந்திக்கிற இடம் ஜங்ஷன் இருக்குல்ல, இங்கே இருக்கலாம் பாத்ரூம் டாய்லெட்டு. மேக்சிமம் அதை தான் ஆப்ஷனாக சொல்கிறாங்க வாஸ்துல. ரெண்டாவது, கிழக்கு முகமாகவோ மேற்கு முகமாகவோ உட்காந்து யூரின் பாத்ரூம் டாய்லெட் போகிற மாதிரி அமைக்கக்கூடாது பாத்ரூம் டாய்லெட்டுகள். இப்போ வீட்டில் வந்து நீங்கள் தண்ணி கழுவுற இந்த கழிவு நீராக இருக்கட்டும், நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிற கழிவு நீராக இருக்கட்டும், ஏதோ ஒரு நீர் இருக்குல்ல, இந்த தண்ணிகள் எப்போதுமே முடிஞ்சு போய் வடிகிற இடங்கள்லேருந்து வடக்காகவும் கிழக்காகவும் தான் இருக்கணும். ரொம்ப கவனமாக பார்க்கணும். தெற்குலேயோ மேற்குலேயோ தண்ணி தேங்குற மாதிரி வைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வருவாங்க. அப்போ நுழைவாயில், அடுத்தது ஜன்னல். என்ட்ரன்ஸுக்கு நம்ம எப்படி ஒரு நுழைவாயிலுக்கு வந்து ஜன்னல் எந்தெந்த பக்கம், தெற்கு பக்கமோ மேற்கு பக்கமோ ஜன்னலோ திறந்த வெளிகளோ இருக்கிறது அவ்வளோ விசேஷம் இல்லை. அப்போ எந்த அளவுக்கு இப்போ ஜன்னல்களை எங்கெங்கெல்லாம் அதிகமாக வைக்கணும்னா வடக்குலேயும் கிழக்குலேயும் தான் ஜன்னல்கள் அதிகமாக வைக்கணும். அப்போது கிழக்கும் வடக்கும் வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும், திறந்த வெளிகள் இருக்கணும். மெயினாக புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அப்போ அதனால தான் ஜன்னல் என்ட்ரன்ஸுக்கெல்லாம் அது வந்து ஓகே அப்படிங்கிறோம். தெற்கும் மேற்கும் உயர்வாக இருக்கலாம், வெயிட்டு வைக்கலாம். அந்த இடத்துல ஓப்பன் பெரிய அளவுக்கு வைக்கக்கூடாது. மரங்கள் வலுக்கும் போது கூட வீட்டில் இந்த பூச்செடிகள் சின்ன சின்ன செடிகள்லாம் வடக்கு கிழக்கில் வைக்கலாம். பெரிய பெரிய மரங்கள் இருக்குல்ல, வீட்டை விடலாம் பெரிய வளரக்கூடிய மரங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா தெற்குலேயும் மேற்கில் தான் வைக்கணும். நம்ம இதே நிறைய சொல்லுவாங்க, சில வீட்டில் என்னென்ன மரங்கள் வைக்கணும் வைக்கக்கூடாதுலாம் சொல்லுவாங்க. அதை நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில் சொல்லுவோம். சொல்லும்போது சயின்டிஃபிக்கான ரீசன் சொல்லணும். பொதுவாக இந்த 4 திசைகள் எதை வைக்கணும் எதை வைக்கக்கூடாது. நம்ம பாட்டுக்கு கொண்டு போய் கிழக்கில் போய் வெயிட்டை ஏற்றிடக்கூடாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரி இங்கே வெயிட்டை ஏற்றி விட்டு அந்த பக்கம் காலியாக விட்டுடக்கூடாது. அந்த பக்கம்லாம் திறப்ப வச்சுவிட்டு கிழக்கையும் வடக்கையும் வந்து அடைச்சி வைக்கக்கூடாது. இதெல்லாம் மெயினாக பார்க்க வேண்டியது இருக்குது. இதுதான் சொந்த வீடு கட்டுறப்ப நம்ம பிளான் பண்ணி கட்டிக்கலாம். வாடகை வீட்டுக்கு போகிறப்ப என்ன பண்ண முடியும்? முடிஞ்ச வரை ஓரளவு என்ட்ரன்ஸ் நல்லாயிருக்கா, கிச்சன் நல்லாயிருக்கா, பெட்ரூம் நல்லாயிருக்கா, ஒரு 4-5 விஷயங்களை தான் பார்க்க முடியும். எல்லாருக்கும் வாஸ்து வந்து 100% சூட் ஆகாது. இதில் அதை வச்சுக்கலாம், அதில் இதை, அதெல்லாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது. அதாவது சில பேருக்கு வந்து அந்த அமைப்புகள் தான் இருக்கும். இப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்மளை அதை எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணாடிகள் வச்சுருப்பாங்க சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா. எல்லா வீட்லேயும் கண்ணாடி வைக்கிறது அழகில்லை. இப்போ எப்படின்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்கும், கிழக்குலேயோ வடக்குலேயோ இருக்கும். அது நம்ம பில்டிங்கை விட அடைச்சிக்கிட்டு பெருசாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நம்ம வீட்டு ஜன்னல்லேருந்து அந்த பில்டிங் தெரிகிற மாதிரி எதுக்கு ஒரு கண்ணாடி வச்சோம்னா இந்த பில்டிங் வந்து அந்த பக்கம் போயிடும்ல தோற்றத்தில். அப்போ அது வந்து நமக்கு அந்த இடம் கேப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? இதுக்கு தான் வந்து டைரக்ஷனுக்கு சின்ன சின்ன அது சின்ன சின்ன ரெமிடிஸ் தான் அது. கதவுல சில என்ட்ரன்ஸுக்கு நம்ம இப்போ வைக்கிறோம்ல என்ட்ரன்ஸ், இந்த என்ட்ரன்ஸ் வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்லன்னா அங்கே வாசலில் ஒரு கண்ணாடி வச்சிங்கன்னா இந்த கதவு வந்து இது அந்த பக்கம் ஓப்பன் இருக்கிற மாதிரி தெரியும்ல. இதுக்காக சில ரெமிடிஸ் பண்ணுவாங்க. பட் கூடுமான வரையில் வந்து வாஸ்து 100% பார்க்குறது ரொம்ப கடினம். நாமளாக வாங்கி நாமளாக கட்டி அதையெல்லாம் பிளான் பண்ணி பண்ணால் தான் பண்ண முடியும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா, இப்போ நவீன காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் பில்டிங் கட்டுறவங்களே ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸு ஆஸ் பர் வாஸ்து அப்படின்னு போட்டுடுறாங்க. வாஸ்து முறைப்படி கட்டப்பட்ட வீடுகள் அப்படின்னு பார்க்குறாங்க. இன்னும் கார் பார்க்கிங் இருக்குது, டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. வந்தால் நம்ம கெஸ்ட்டை வந்து எங்கே உட்கார வைக்கணும், நாம் எந்த பக்கம் பார்க்கணும், டிவி எந்த பக்கம் வைக்கிறது, சாமி எந்த பக்கம் பார்க்குறது, இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகுமா? பறக்கிற உலகத்தில் ஒரு சில விஷயங்கள் தான் பார்க்கணும். எல்லாத்துக்கும் வாஸ்து எல்லாத்துக்கும் ஜோசியம் அப்படின்னு பார்த்தா சரி வராது. அதனால் கூடுமான வரைக்கும் இது கூட என்னென்னா, இது அப்படி அது இப்படி இப்படி இருந்தால் அங்கே இது நடக்கும், அங்கே இருந்தால் இது நடக்கும்னு சொல்கிறாங்கல்ல, இப்படியெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாதுங்கிறதுனால பேசிக் இதுதான், இதை ஒட்டி திங்க் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறதுக்கு தான் இதை சொல்கிறோம் மாமா.
வீடு எப்படி கட்டணும், அதில் இருக்கக்கூடிய அறைகள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸுகள் சொன்னீங்க. இது வந்து ஜோதிடம் தெரிஞ்சவங்க மட்டும் இல்லாமல் சாதாரண மக்கள் புரிஞ்சுக்கிற வகையில் சொன்னீங்க சார். இது மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் வேறொரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.